ஹலோ மக்களே வணக்கம், welcome to my channel. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது rose Nursery. இன்றைக்கான வீடியோ பதிவில் நேற்று புது ஸ்டாக்ஸ் வந்துருச்சுன்னு சொல்லி ஆல்ரெடி உங்களுக்கு ஒரு அப்டேட் போட்டிருந்தேன், அன்லோட் பண்ணுற மாதிரி. இன்றைக்கி அதோட அப்டேட் தாங்க. உங்களுக்கு என்னென்ன செடிகள், ரோஜா செடிகள் வந்திருக்கு, ஸோ உங்களுக்கு இதில் எந்த மாதிரியான செடிகள் நீங்கள் உங்கள் வீட்டுக்கு சூஸ் பண்ணி வைக்கலாம், எது எது லெஸ் மெயின்டெனன்ஸாக இருக்கும், எது நிறைய பூ பூக்கும், எது வச்சா நீங்கள் அழகாக சாமிகளுக்கெல்லாம் வைக்கலாம், டெய்லியும் ஒரு ஒரு பூ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்காக காத்துக்கிட்டே இருக்குது. மெயின்டெனன்ஸ் அண்ட் டிப்ஸ் கைடன்ஸ் எல்லாமே வந்துக்கிட்டே இருக்க போகுது. ஸோ இன்றைக்கி பார்த்துட்டு இருக்க ஃபர்ஸ்ட் rose பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஷிப் ஆஃப் லைஃப். இது கொத்து கொத்தா பூ பூக்கும் மினியேச்சர் மாதிரியான டைப். ஆனால் வந்து லேயர் வந்து two layers. Single layer rose பார்த்துருப்போம், அடுக்கடுக்காக கொத்து கொத்தா பூ பூக்கிற ரோஸும் இருக்கும். இது வந்து உங்களுக்கு டபுள் லேயர், டூ லேயர்ஸ் மட்டும்தான் வரும். இது உங்களுக்கு பேபி பிங்க் கலர் டோனில் இருக்கக்கூடியது. ஃபேட் ஆயிடுச்சுன்னா இந்த மாதிரி தான் மாறும். உங்களுக்கு கிளைகளுக்கு ஒரு கொத்துனா ஒரு கொத்துல கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா பஞ்சாக ஒரு பஞ்சாக ஒரு அஞ்சு டு ஆறு செ ஆறு பூக்கள் வைக்கும். இதை நீங்கள் அப்படியே பறித்து கூட தலையில் வச்சுக்கலாம், பார்க்க அழகாக இருக்கும். இது பிளாஸ்டிக் பூவா இல்லை ஒரிஜினல் பூவான்னு கேட்குற அளவுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ இந்த செடி இப்போ மினிமம் ஸ்டாக்காக அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக ப்ரைஸ் டீட்டெயிலேருந்து எல்லாமே உங்களுக்கு அப்டேட் பண்ணுவாங்க. அடுத்து ரொம்ப அழகான ஒரு rose தாங்க நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது. இது எப்போவுமே குப்பரை தான் கவர்ந்து தான் பூ பூக்கும். காஷ்மீரி ரோஜா. உங்களுக்கு தலை தலைன்ட்டு செந்துளிர்கள் தான் வரும். இதில் இந்த மாதிரி தான் துளிர்கள் எடுக்கும் போதே ரெட் கலரில் அது செந்துளிர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது எடுக்கும். இந்த மாதிரி பிங்க் கலரில் பூ பூக்கும். இதில் ஒயிட் காஷ்மீர் இருக்கா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. ஒயிட் காஷ்மீர் இப்போ நம்மக்கிட்ட ஸ்டாக் இல்லை. நானே ஆக்சுவலாக ஒயிட் காஷ்மீர் பார்த்தது கிடையாது. ரெட்டு பார்த்துருக்கேன், பிங்க் பார்த்துருக்கேன், ஒயிட் பார்த்தது கிடையாது. ஸோ இந்த பிளான்ட்டும் ரொம்ப சூப்பராக ஹெல்த்தியாக அவைலபிளாக இருக்குது ஒரு சிக்ஸ் இன்ச் பாட்டில். Mettur super service ஆர்டர் பண்ணும்போது நாங்கள் இப்போ இந்த பிளான்ட்டை இந்த தொட்டியில் காமிக்கிறோன்னா இந்த தொட்டிலே அனுப்பிச்சிருவோம். Professional கொரியர்ன்ற போது ரெண்டு ஆப்ஷன் இருக்கும் உங்களுக்கு, ஃபுல் சாயிலாக ரெடியூஸ் சாயிலா அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் ஃபுல் சாயில் மென்ஷன் பண்ணால் மட்டும்தான் நாங்கள் வந்து உங்களுக்கு ஃபுல் சாயிலுக்கான courier சார்ஜஸ் சொல்லுவோம், இல்லை ஆஸ் யூஷுவல் ரெடியூஸ் சாயிலுக்கான courier சார்ஜஸ் தான் சொல்லுவோம். ஸோ நீங்கள் புக் பண்ணும்போது உங்கள் ஏரியாவில் எது பெஸ்ட்டாக இருக்குது, எந்த செடிகள் எதில் வாங்கினா கரெக்டாக இருக்கும், உங்கள் ஏரியாவுக்கு Mettur super service கரெக்டாக வருதா இல்லை Professional courier கரெக்டாக வருதா நீங்கள் ஒன்ஸ் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. எல்லா வீடியோலையும் இது நான் சொல்கிறது தான், பார்த்து தெளிவாக புக் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து ரெட் மூக்குத்திலேயே சின்ன பிளான்ட்டும் இருக்குது, பெரிய பிளான்ட்டும் இப்போ நம்மக்கிட்ட நியூ ஸ்டாக்ஸ் வந்திருக்கு. ஸோ செம சூப்பராக ஹெல்த்தியாக இருக்குது பிளான்ட் எல்லாமே. உங்களுக்கு மல்லிப்பூலாம் நீங்கள் வச்சு கட்டுவீங்க இல்லையா, அந்த வெரைட்டிஸ் ஆஃப் rose தான் இது நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது. அதனால் உங்களுக்கு நிறைய பூ பூக்கும், தோட்டத்துலலாம் வைப்பாங்க, நடவுக்கு பயன்படுத்தக்கூடிய இந்த rose plant இப்போ நம்மக்கிட்ட சிக்ஸ் இன்ச் பாட்டில் அவைலபிளாக இருக்குது. இதில் கொஞ்சம் முள் ஜாஸ்தியாக இருக்கும், அதனால் பார்த்து ஹேண்டில் பண்ணணும்.
நெக்ஸ்ட் ஒன் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து கிரி கிரி ஒயிட் கலர். ரொம்ப மைன்யூட்டாக டைனியாக குட்டியாக இருக்கக்கூடியது. இதுதாங்க மினியேச்சர் rose அப்படின்னு சொல்லுவாங்க. என்னோட ஒரு ஃபிங்கர் இது கொஞ்சம் தான் இருக்குது, இவ்வளோ தான் சைஸே. இதோட சைஸே எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இது rose வெரைட்டி தானா அப்படின்னு சில பேர் டவுட் கேட்பீங்க. இது கண்டிப்பாக rose தாங்க, மினியேச்சர் வெரைட்டிக்குள்ளே வரும். மினியேச்சர்லேயே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சைஸஸ்லாம் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்த ரெட் மூக்குத்தி கூட மினியேச்சர் ரெட் கிரிக்கிரி ரெட் அப்படின்னு தான் சொல்லுவோம். ஸோ அந்த வெரைட்டியில் இதுவுமே ஒன்று. நெக்ஸ்ட் பார்த்துட்டு இருக்கிறது தஞ்சாவூர் பன்னீர். தஞ்சாவூர் பன்னீர் வந்து ரொம்ப ஸ்மெல்லாக இருக்கும். உங்களுக்கு கொத்து கொத்தாக பூ பூக்கக்கூடிய ஒரு வெரைட்டியும் கூட, கொஞ்சம் டார்க் கலரில் இருக்கும். இது பன்னீர் rose வெரைட்டியை சார்ந்தது தான். பன்னீர் ரோஸுக்கும் இதுக்கும் இல்லை டிஃப்ரென்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கலர் தான். இது கலர் இன்னும் கொஞ்சம் ஃப்ரேக்ரன்ஸாக இருக்கும். முல்லை இல்லாத ரோஜா தாங்க நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்க collection. French button button type தான் இது. ஸோ உங்களுக்கு கொத்து கொத்தாக பூ பூக்கும். ஃப்ளவரோட சைஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மினிமமாக இருக்கும், பட் லேயர் லேயராக சூப்பராக இருக்கும். இந்த பாருங்கள், இதுதான் இதோட சைஸ். இது இன்னும் ஃபுல்லாக விரியாது, இவ்வளோ தான், இப்படி தான் பஞ்சாக இருக்கும். ஸோ உங்களுக்கு பார்த்த உடனே கண்டுபிடிச்சிடலாம். இதில் சுத்தமாக ஒரு முள் கூட இருக்காது. தாராளமாக நீங்கள் நல்லாவே ரொம்ப ஈஸியாகவே மெயின்டைன் பண்ணிக்கலாம். குழந்தைங்கள்லாம் அழகாக ஹேண்டில் பண்ணிக்கலாம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஓன் கட்டிங்ஸ், மதர் பிளான்ட்லேருந்து கட்டிங்ஸ் எடுத்து ப்ராபகேட் பண்ண plants தான் இப்போ நம்மக்கிட்ட ஸ்டாக்ஸ் இருக்குது. ஸோ இந்த பிளான்ட் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா வந்து வெப்சைட்டில் ஆல்ரெடி எல்லாமே அப்டேட் பண்ணியாச்சு, செக் பண்ணிவிட்டு ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Seven days rose, seven rose அப்படின்லாம் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கீங்க. இந்த செவன் டேஸ் ரோஸில் சாண்டல் வித் பிங்க் கலர் தான் இப்போ நம்மக்கிட்ட ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. ரொம்ப சூப்பரான ஹெல்த்தி பிளான்ட்டாக இப்போ வந்திருக்கு. ஸோ இது எல்லாமே புது ஸ்டாக்ஸ், நேற்று தான் வந்து இறங்குச்சு. இறங்கின உடனே உங்களுக்கு இன்றைக்கி காலையில் நான் வீடியோ போட்டுட்ருக்கேன். பட்டன், ஃபேண்டா பட்டன், இது நல்லா கொத்து கொத்தா பூக்கும், பெரிய பெரிய பூக்களாக தான் வரும். பட்டன்னு சொன்னாவே உங்களுக்கு சின்ன சின்ன பூக்கள் தான் ஞாபகம் வரும். பட் இது வந்து கொத்து கொத்தா பூக்கக்கூடிய கொஞ்சம் பெரிய வெரைட்டியான ஒரு ரோஸு. ரொம்ப சூப்பராக அட்ராக்டிவான கலரில் இருக்கக்கூடியது. இந்த பிளான்ட்டுமே இப்போ மினிமம் ஸ்டாக் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. தென் வந்து சென்டிமெண்டல் rose, இதில் வந்து உங்களுக்கு ஸ்ட்ரைப் ஸ்ட்ரைப்பாக இருக்கும். இதில் எல்லோ ஒன்று, பிங்க் ஒன்று, ரெண்டுமே மிக்ஸ் ஆகி தான் வரும். ரெண்டுமே சென்டிமெண்டல் ரோஸுன்னு தான் போடுறப்போ உங்களுக்கு வேணுன்றதை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஸோ சூப்பராக ஹெல்த்தியாக இருக்கும். இந்த மாதிரி தான் கோடு கோடாக இருக்கும். பலூன் ரோஸ்ன்னு கூட சொல்லலாம். ரெட் பினாக் rose, இதுவுமே உங்களுக்கு கொத்து கொத்தாக பூ பூக்கக்கூடியது தான். ஒரு ப்ரௌன் ஷேடும் இல்லாமல் ரெட் ஷேடும் இல்லாமல் ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லாவே உங்களுக்கு தெரியும் பாருங்கள். இந்த ஒரு பஞ்சில் ஆறு ஏழு மொட்டுக்கள் பூத்துருக்கு. ஸோ செமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. அடுத்து ஒரு வெரைட்டி வந்து பார்த்தீங்கன்னா கிரி கிரி பி பேர்ல் ஆரஞ்சு கலர். கிரி கிரி பிங்க்குன்னு சில பேர் சொல்லுவீங்க, பேர்ல் ஆரஞ்சு கலர் இது. இதோட லீஃபுமே குட்டி குட்டியாக தான் இருக்கும். ஃப்ளவருமே இந்த சைஸ் தான், இதை விட பெரிய சைஸ் எல்லாம் பூக்காது. ஆனால் உங்களுக்கு ஒரே கொத்தில் அஞ்சாறு மொட்டுக்கள் வச்சு ரொம்ப சூப்பராக பூ பூக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. நீங்கள் மல்லிப்பூலெல்லாம் கட்டும் போது தாராளமாக இதையுமே சேர்த்து வச்சு கட்டலாம். ரொம்ப அழகாகவும் அட்ராக்டிவாகவும் இருக்கும்.
தென் அடுத்து வந்து ஆப்ரிகாட் போரா போரா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு rose தாங்க. இதோட ஃப்ளவர் ஸ்ட்ரக்சரே உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இல்லை உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. வெளியில் பார்த்தீங்கன்னா ஒரு பச்சை கலர் ஷேடில், உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆரஞ்சு கலரில் ஒரு அழகாக நல்லா பூக்கிற பூ வந்து இந்த மாதிரி தான் உங்களுக்கு பூ பூக்கும். ஸோ இதுவுமே நம்மக்கிட்ட ஹெல்த்தியாக ஹைட்டாக பிளான்ட் நல்லாவே இருக்குது. One and half to two feet height ரேஞ்சஸில் plant அவைலபிளாக இருக்குது. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சம்மர் ஸ்னோ ஒயிட் கலருங்க. இதில் எல்லோ கலர், பிங்க் கலர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வெரைட்டிஸ்லாம் இருக்குது. பட் இப்போ நம்மக்கிட்ட ஸ்டாக் கையில் இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் மட்டும்தான். இதுவுமே உங்களுக்கு ரொம்ப சூப்பராக பூ பூக்கும். சம்மர் ஸ்னோ அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரி பால் ஒயிட் கலரில் இருக்கும். இருக்கிறதுலே ரொம்ப பூ எதிர்பார்க்குற, ரொம்ப பூ வேணும், நிறைய பூக்கள் வேணும், எனக்கு டெய்லியும் பூ வச்சுக்கிட்டே இருக்கணும், கொத்து கொத்தாக பூ வச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா இந்த பிங்க் பட்டனை செலக்ட் பண்ணிக்கோங்க. இதில் நீங்கள் விரல் விட்டு எண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஒரு டுவெண்ட்டி பட்ஸாவது இருக்கும். அந்த அளவுக்கான ஒரே கொத்தில் இந்த அளவுக்கு உங்களுக்கு பூ வைக்கக்கூடிய, மொட்டு வைக்கக்கூடிய ஒரே வெரைட்டி இந்த பிங்க் பட்டன் வெரைட்டி மட்டும்தான். ஸோ சூப்பராக இருக்கும். இது ரொம்ப அழகாக இருக்கும். டெய்லியுமே பூ வச்சுக்கிட்டே இருக்கும். நீங்கள் ரெகுலராக பூ பறிச்சுக்கிட்டே இருக்கலாம். அடுத்து வந்து பார்க்குறது வந்து கல்கத்தா rose. கல்கத்தா rose வந்து டபுள் கலரில் தான் பூக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இல்லைங்க. ஃபர்ஸ்ட்டு எல்லோ கலரில் பூக்கலாம், ஃபர்ஸ்ட்டு வைக்கிற செடியில் ஆரஞ்சு கலரில் பூக்கலாம், அதுக்கப்புறம் டபுள் கலரில் சேஞ்ச் ஆகலாம், வெயிலை பொறுத்து கலர் மாறலாம். ஸோ அதனால் பார்த்துக்கோங்க. இது வந்து ஆரஞ்சு அண்ட் வந்து எல்லோ கலர் ரெண்டுமே மிக்ஸ் ஆன மாதிரி தான் உங்களுக்கு பூக்கள் கொடுக்கும். ஒரு கலர், ஒரு ஒரு ஃப்ளவர் வந்து எல்லோ கலரில் கூட வைக்கலாம், ஃபுல்லாகவே எல்லோ கலரில் வைக்கலாம். ஒரு ஒரு கலர் வந்து ஒரு ஒரு ஃப்ளவர் வந்து ஆரஞ்சு கலராகவும் வைக்கலாம். இது ரெண்டுமே மிக்ஸ் ஆனது தான் இந்த டபுள் கலர் rose. ஓகேங்களா? கன்ஃபியூஸ் ஆயிக்காதீங்க. கல்கத்தா rose ரெண்டு கலர்லையுமே பூ வைக்கும். சில டைம்ஸ் டபுள் கலரில் வைக்கும், சில டைம் எல்லோ கலரில் வைக்கும், சில டைம் ஆரஞ்சு கலரில் கூட வைக்கும். அது அந்த இருக்கிற கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி சம்டைம்ஸ் சேஞ்ச் ஆகும். ரொம்ப ரொம்ப அப்பியரன்ஸ் குட் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அப்பியரன்ஸ் குட்டாக இருக்கக்கூடிய ஒரு ஃப்ளவர் பார்த்தீங்கன்னா ஜெடிகா தாங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா வெளியில் அவுட்டர் லேயர் ஒயிட் கலரில் இருக்கும், மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆரஞ்சு கலரில் இருக்கும். செம சூப்பராக இருக்கக்கூடிய இந்த வெரைட்டி இப்போ நம்மக்கிட்ட ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. நல்லா ஃப்ரெஷ்ஷாக க்ரீன் துளிர்களோட எல்லாமே இப்போ தான் தண்ணி விட்டு குளிப்பாட்டி வச்சுருக்கோம். பேரடைஸ் நிறைய பேர் கவரில் கொண்டு வாங்க கொண்டு வாங்கன்னு கேட்டிருந்தீங்க. கவரில் வந்திருக்கு. ஆல்ரெடி குரூப்பில் அப்டேட் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். குரூப்பில் ரேர் கலெக்ஷன்ஸ் வந்தது எல்லாமே அப்டேட் பண்ணியிருக்கேன். நீங்கள் இன்னும் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கலன்னா கண்டிப்பாக வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், குரூப் லிங்க் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சென்ட் பண்ணுவாங்க. குயிக்காக போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா rare most rare collection roses and flowers fruits எல்லாம் வந்துச்சுன்னா உடனே அதில் தான் அப்டேட் பண்ணுவோம். அடுத்த வெரைட்டி பார்த்தீங்கன்னா ஆப்பிள் red rose சூப்பராக இருக்குது. பூக்கள் எல்லாமே உங்களுக்கு செம்ம சைஸாக பூத்து இருக்குது. இந்த ஃப்ளவர் வெரைட்டியுமே இப்போ நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது.
நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஸ்டார் எல்லோ rose தாங்க. ஸ்டார் எல்லோ rose நல்லா குட்டி குட்டியாக தான் பூ பூக்கும். ஆனால் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஒரு பட்டன் சைஸ் வெரைட்டி தான் இது. உங்களுக்கு எல்லாமே flowers ஓட க்ரீனிஷாக க்ரீன் துளிர்களோடு இருக்குது. அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது வந்து டார்க் பன்னீர். இதில் இப்போ ஃப்ளவர் கிடையாது, பட் வந்து பன்னீரை விட உங்களுக்கு நல்லாவே டார்க்காகவும் ஸ்மெல்லும் சூப்பராக இருக்கும். டார்க் பன்னீர் rose இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது. இதில் இன்னும் பூ எடுக்கல. பூ எடுத்துச்சுன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் அப்டேட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் வந்து அவலாஞ்சி rose ரொம்ப நாளாக ஸ்டாக் இல்லாமல் இருந்துச்சு. இப்போ ஒயிட் கலர் மட்டும் ஸ்டாக் வந்திருக்கு. ஸோ இவ்வளோ தான் நம்மக்கிட்ட இருக்க இப்போ ஸ்டாக்ஸ் கலெக்ஷன்ஸ். நீங்கள் உங்களுக்கு வேணுன்றதை குயிக்காக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வெப்சைட் எல்லாம் வாட்ஸ்அப் ரெண்டுமே உங்களுக்கு ஈஸியாக ஆக்சசபிளாக தான் இருக்கும். வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஒன் ஆர் டூ ஹவர்ஸ் ஆகும் உங்களோட மெசேஜஸ்க்கு ரிப்ளை பண்ணுறதுக்கு. இல்லை ஆஃபீஸ் அவர் முடிஞ்சு நீங்கள் மெசேஜ் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக அடுத்த நாள் தான் மெசேஜுக்கு ரிப்ளை வரும். வெயிட் பண்ணுங்கள். எல்லாத்தோட மெசேஜஸும் பார்த்துட்டு எல்லாருக்குமே அப்டேட் பண்ணுறோம். சாரி, வீடியோ முடிக்கிறதுக்கு முன்னாடி கொடி rose வெரைட்டிஸ் விட்டுட்டேன். கொடி ரோஸில் வந்து ரெட் கலர் அண்ட் வந்து ஒயிட் கலர், ஒரு டபுள் கலர் rose இது இருக்குது. இதையுமே பார்த்து நோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேணுன்றதை புக் பண்ணிக்கோங்க. அடுத்து not rose variety, இது நாலுமே நான் மிஸ் பண்ணிட்டேன். இது எல்லாமே இருக்குது. அடுத்து வந்து மல்லி கலெக்ஷன்ஸ் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டாக ஒரு லாங் வீடியோவாக அப்டேட் பண்ணுறேன். செக் பண்ணி பாருங்கள். நிறைய rose மல்லி அண்ட் இருவாச்சி மல்லி இப்போ ஆஃபரில் போயிட்டுருக்கு. ஆஃபரில் புக் பண்ணாதவங்க கண்டிப்பாக போய் புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான plants எல்லாமே கொடுத்துட்ருக்கோம்.